நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் குன்றுக்கு மேலே இப்படி ஒரு அழகான முருகன் கோவில் இருக்குன்னு உங்களில் எத்தனை பேருக்குங்க தெரியும்? இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலில் தாங்க மறுமலர்ச்சி படத்தில் வரக்கூடிய ஒரு பாட்டு இந்த கோவிலில் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த கோவிலை பார்க்குறப்ப ரொம்ப சிம்பிளாக இருந்திருக்கும். இப்போ இந்த கோவில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கோவிலோட சிறப்பே ஆறுபடை முருகனையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணலாங்க. ஒரு சின்ன குன்றுக்கு மேலே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நூறு படிக்கட்டுக்கு மேலே தான் நீங்கள் ஏறி போய் தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மலைக்கு மேலே நவகிரகங்களுக்கு மட்டுமே தனி கோவில் இருக்குது. அந்த கோவிலில் அந்த நவகிரகங்கள்லாம் அவங்களோட மனைவிமார்களோட அங்கே வந்து காட்சி அளிக்கிறாங்கங்க. இந்த கோவிலில் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் சுற்றி வராங்க. இந்த கோவில் எப்போ திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஏழு மணிக்கு வந்தீங்கன்னா திறந்திருக்கும். அதோட ஈவினிங் நாலு மணிக்கு மேலே தான் வந்து கோவிலே திறப்பாங்கங்க. இந்த கோவிலுடைய லொக்கேஷன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. நம்ம விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை போகக்கூடிய சாலையில் கண்டாச்சிபுரத்துக்கு முன்னாடி ஒதித்தூர்ன்ற கிராமத்தில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. நீங்கள் மெயின் ரோட்டில் போகிறப்பயே அந்த கோவில் வந்து உங்களுக்கு நல்லா தெரியுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம Thirukovilur City சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.